ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கிறது. ஆனால் அதை நனவாக்க தன்னம்பிக்கை தேவை. இன்று நாம் பார்க்கப் போவது தன்னம்பிக்கையின் அறிவியல், science of confidence. பயம் வந்தால் இதயம் துடிக்கும், கைகள் நடுங்கும். இது பலவீனம் அல்ல, இது கோர்டிசோல் என்ற ஹார்மோன் வேலை. மூளையின் முன்புற பகுதி, ப்ரீ ஃப்ரான்டல் கோர்டெக்ஸ், நம்மை சமநிலைப்படுத்தும். என்னால் முடியும் என்று நினைத்தால் பயம் குறையும். இதனால் மன அமைதி, தெளிவு இரண்டும் வரும். ஒரு சிறிய வெற்றியும் உங்கள் மூளையில் dopamine உற்பத்தி செய்யும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். மேலும் முயற்சி செய்ய ஊக்கம் வரும். வெற்றி கிடைத்தால் மனதில் சந்தோஷம். மனதில் சந்தோஷம் வந்தால் தன்னம்பிக்கை வளருகிறது. இரு ஆயிரத்தி பனிரெண்டில் Harvard ஆய்வாளர் டாக்டர் Amy Cuddy சொன்னார், இரண்டு நிமிடம் பவர் போஸ் எடுத்தால் மூளையின் ரசாயனங்கள் மாறும். நேராக நின்று மார்பை உயர்த்தி நம்பிக்கையுடன் சிரிக்கவும் செய்தால் Cortisol குறையும், டெஸ்டாஸ்டிரோன் அதிகரிக்கும். உடல் மொழி தன்னம்பிக்கையை உருவாக்கும். நாம் தினமும் தன்னம்பிக்கையுடன் நடப்பது மூளையில் புதிய பாதைகள் உருவாக்க உதவும். இதுதான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. இதனால் பயம் குறைந்து நம்பிக்கை பழக்கமாக மாறும். தன்னம்பிக்கை ஒரு மாயமல்ல, இது அறிவியல். நம்புங்கள், நேராக நின்று பயிற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். நம்பு, நேராக நில், பழகு, வெற்றி பெறு. இதுதான் உண்மையான தன்னம்பிக்கையின் அறிவியல். Believe, practice, win. மேலும் நம்முடன் பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும்.